அனைவருக்கும் வணக்கம். Welcome to Velai T N channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, குரூப் டூ மற்றும் டூ ஏக்கான எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் மார்க்கு தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டு சாட்டர்டே நடந்த குரூப் டூ மற்றும் டூ ஏக்கான ஒரு அஃபிஷியல் கட் ஆஃபில் இது நம்ம சேனல் மூலமாக சொல்லக்கூடிய எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் மார்க் தான். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோ ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். குரூப் டூ மற்றும் டூ ஏ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி முந்நூறு வேக்கன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க கவர்மெண்ட் மூலமாக. இப்போ வந்து இது வந்து யார் வந்து அடுத்தது மெயின்ஸுக்கு படிக்கலாம், எவ்வளோ மதிப்பெண் எடுத்தால் அடுத்தது மெயின்ஸுக்கு செலக்ட் ஆவாங்க, யார் போய் மெயின்ஸுக்கு படிக்கலான்றது ஒரு எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் மற்றும் எக்ஸ்பெக்டட் திங்ஸ் பற்றி தான் நம்ம சேனலில் இன்றைக்கி அனலைஸ் பண்ண போகிறோம். குரூப் குரூப் டூ மெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் is to டென்னுன்ற ரேஷியோவில் தான் வருஷம் வருஷம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதபடி இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா மெயின்ஸுக்கு வந்து எத்தனை பேர் செலக்ட் ஆவாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் is to டென்னுன்னு போட்டோன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் பேர் வந்து அடுத்து மெயின்ஸுக்கு வந்து செலக்ட் ஆவாங்கன்ட்டு நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸ்பெக்டடாக நம்ம இது பண்ணலாம். ஓகே, இது வந்து எப்படி செலக்ட் ஆவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குரூப் டூலேயே வந்து குரூப் டூ மற்றும் டூ ஏன்னு ரெண்டு கேட்டகிரிஸ் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் உங்களுக்கு இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நார்மல் ஆப்ஜெக்டிவ் டைப்ஸில் நான் இன்டர்வியூ போஸ்டிங்கு குரூப் டூ ஏல இருக்கும். ஓகேங்களா? அதன்படி இப்போ வந்து நம்ம பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு குரூப் டூ, அதாவது ஃபஸ்ட்டு போஸ்டிங் வந்து குரூப் டூவில் கிட்டத்தட்ட ஐநூற்றி ஏழு வேக்கன்சிஸ் இருக்குது. அடுத்தது குரூப் டூ ஏல ஆயிரத்தி எட்நூற்றி இருபது வேக்கன்சிஸ். இந்த இருபத்தி நாலாயிரம் பேரில் மொதல் ஐயாயிரத்தி நூறு பேர், அதாவது இந்த குரூப் டூக்கு ஒன் is to டென்னு நம்ம எடுத்தோம்னா ஐயாயிரத்தி நூறு பேர். இந்த ஐயாயிரத்தி நூறு டாப் ரேங்க் யார் எடுக்கிறாங்களோ அவங்க வந்து குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏக்கு ரெண்டுத்துக்குமே போத்துக்கும் எலிஜிபிளாக அவங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து குரூப் டூவும் எழுதலாம், குரூப் டூ ஏ மெயின்ஸ் எது வேணுமோ நீங்கள் ரெண்டு பேருமே எலிஜிபிள்ன்றதால நீங்கள் செலக்ட் பண்ணி எழுதிக்கலாம். இந்த ஐயாயிரத்தி நூறு போஸ்ட்டுக்கு கீழே வரவங்க அடுத்த கட்டமாக ஆயிரத்தி எட்நூற்றி இருபது போஸ்ட் இருக்குங்களா, அதுக்கு ஒன் is to ten படி பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி இரநூறு பேர் வந்து மெயின்ஸுக்கு போவீங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஏ மட்டும்தான் அவங்களால எழுத முடியும். குரூப் டூ வந்து அவங்களுக்கு எலிஜிபிள் வராது. டாப் ரேங்கிங்கில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரெண்டு இதில் வந்து எது வேணுமோ எடுத்துக்க சொல்லி கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஆப்ஷன் இருக்கும், நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த கீழே அதுக்கு கீழே வரவங்களுக்கு வந்து எலிஜிபிள் இருக்காது. ஓகேங்களா? பை லக் மேலே இருக்கவங்க வந்து குரூப் டூ ஏ எடுத்திருந்தாங்கன்னா அடுத்தது இப்போ ஐயாயிரத்தி நூற்றி இரண்டாவது இடத்துல இருக்கவங்க, ஒன்றாவது இடத்துல இருக்கவங்க, ஸோ அவங்களுக்கு எலிஜிபிள் வரலாம். ஓகேங்களா? இவங்க வந்து ஆப்ஷன் சூஸ் பண்ணால் அப்போ மட்டும்தான் வரும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அஃபிஷியல் கீ வந்து எப்போ வருதோ அப்போ தான் நம்மளோட எக்ஸ்பெக்டட், அதாவது கரெக்டான கட் ஆஃப் மதிப்பெண் வந்து நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அது வரைக்கும் எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள். மற்ற இடத்துல வந்து சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்ட்டு எதுவும் வந்து இப்போதைக்கு இதுதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாரும் நம்பாதீங்க. ஓகேங்களா?
கவர்மெண்ட் tnpsc side வந்து ஒரு அஃபிஷியல் கீ வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த அஃபிஷியல் கீ வந்ததுக்கப்புறம் உங்களோட மதிப்பெண் நீங்கள் போட்டதும் இவங்க கொடுத்துருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்ட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பண்ணுங்கள். நம்ம அதுக்கப்புறம் சேலஞ்ச் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன் அதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அஃபிஷியல் கீ வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து பத்து கொஸ்டின், அதாவது அஞ்சுலேருந்து பத்துன்னு சொல்ல ஒரு அஞ்சு கொஸ்டினாவது மேக்ஸிமம் வந்து ராங்காக இருக்க வாய்ப்பு இருக்கும். மற்றவங்க சொல்கிறாங்க, இதில் வந்து அனலைஸ் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா லாங்குவேஜஸ் பொறுத்த வரைக்கும் தமிழ், இங்கிலீஷ்னு ரெண்டு தான் நமக்கு சப்ஜெக்ட்ஸ் எப்பயுமே குரூப் டூவில் வந்துட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இதில் தமிழில் வந்து நூறு கேள்விகளும் இங்கிலீஷில் நூறு கேள்வி லாங்குவேஜஸில் வரும். அதில் நம்ம வந்து இந்த இதில் எக்ஸ்பெக்டட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து இந்த தடவை வந்து ஒரு எண்பத்தஞ்சு மதிப்பெண் வந்து போடலாம். ஓகேங்களா? ஒரு எயிட்டி ஃபைவ் மார்க்ஸ் வந்து கொஞ்சம் வந்து கிரிட்டிக்கலான இதில் தான் கேட்டிருக்காங்க. எயிட்டி டு எயிட்டி ஃபைவ் வந்து இந்த தடவை வந்து நல்லா படித்தவங்க வந்து போடலாம். ஓகேங்களா? நைன்ட்டின்றது வந்து கொஞ்சம் க ரொம்பவே கடினமானது தான். எயிட்டி டு எயிட்டி ஃபைவ் ஒரு நார்மல் பேசிஸ். எல்லாருமே எல்லாரும் இல்லை, குரூப் டூக்குன்ட்டு படிச்சுட்டு இருக்கவங்க எயிட்டி டு எயிட்டி ஃபைவ் மதிப்பெண் வந்து இந்த தடவை ஸ்கோர் பண்ணலான்றது நம்ம சேனல் வந்து அனலைஸ் பண்ணி எல்லார்கிட்டையும் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அனலைஸ் பண்ணி கேட்டதில் இந்த மதிப்பெண் தான் இந்த வருஷத்துக்கான தமிழ் கட் ஆஃபாக இருக்கும். ஓகேங்களா? இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் ஈஸியாக போடலான்னு தான் இந்த வருஷம் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக தான் இருக்குன்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக தமிழ் விசஸ் இங்கிலீஷ் வந்து ஒரு பெரிய இதுவே போயிட்டுருக்கு, இது விவாதம் போயிட்டு தான் இருக்குது. தமிழில் வந்து கஷ்டமாக இருக்குது, இங்கிலீஷ் வந்து ஈஸியாக இருக்கணுன்ட்டு போயிட்டுருக்கு. இதுக்கான ஒரு டீட்டெயில்டு வீடியோ நம்ம ஒரு தமிழ் விஎஸ் இங்கிலீஷ் டீகோடுன்ட்டு என்னென்ன படிக்கணும், இதுக்கு எப்படி கேட்டிருக்காங்கன்றதை நம்ம டீகோட் பண்ணி ஒரு வீடியோவும் கீழே போடலாம். அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து எயிட்டி டு எயிட்டி ஃபைவ் எடுத்தாலே ஒரு நல்ல கட் ஆஃப் வந்துட்டு இந்த வருஷத்துக்கு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறோம். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு ஈஸியாக போடலான்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இருபதுக்கு இருபது போட்டுடலாம். ஜென்ரல் ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தைந்து மதிப்பெண் எடுக்கலான்ட்டு ஒரு எக்ஸ்பெக்டட். ஸோ இதை டோட்டல் பண்ணி பார்த்தோன்னா தமிழ் கேட்டகரி செலக்ட் பண்ணவங்க பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தஞ்சிலேருந்து நூற்றி ஐம்பதுக்கு எடுத்தவங்க அடுத்தது மெயின்ஸுக்கு படிக்க போகலாம். ஓகேங்களா? அதாவது நூற்றி ஐம்பது மதிப்பெண் மேலே எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மெயின்ஸுக்கு செலக்ட் ஆகிடுங்க. நீங்கள் வந்து இப்போவே ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா one fifty five one fifty five plus எடுத்திங்கன்னா நீங்கள் வந்து அடுத்தது மெயின்ஸ் படிக்கிறதுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. நீங்கள் கண்டிப்பாக போகலாம். ஓகேங்களா? இது வந்து முற்றிலும் எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் தான். இந்த தமிழ் அண்ட் இங்கிலீஷ்க்கு வந்து ஒரு பெரிய இதுவே அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. அதை பற்றின வீடியோ நம்ம அடுத்ததில் போடுறோம், அதை பாருங்கள். ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஓகேங்களா? ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் எடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் மெயின்ஸ் படிக்கிறதுக்கு கண்டிப்பாக எலிஜிபிள், நீங்கள் தாராளமாக படிக்கலாம். ஓகேங்களா?
எக்ஸ்பெக்டட் கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் சொன்னது தான். குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் one fifty five plus descriptive டைப்பில் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து மெயின்ஸுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கூட டிலே பண்ணாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக மெயின்ஸுக்கு வந்து செலக்ட் ஆகிடுவீங்க. ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ்னாலே நீங்கள் செலக்ட் ஆகிடுவீங்க. இது வந்து எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை, நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். குரூப் டூ ஏ நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி எயிட் சொல்லியிருக்கோம். One forty five to one forty eight சொல்லியிருக்கோம். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒன் தேர்ட்டி ஃபைவ் எடுத்திருந்தாலே வந்து நீங்கள் மெயின்ஸுக்கு போயிடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்து நீங்கள் அடுத்தது படிங்க, அடுத்தது படிக்கலாம், one thirty five cut off தான் இந்த வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இதுதான் கட் ஆஃப்னு இவங்களே சொல்லிட்டாங்க. ஸோ அதை நம்பி நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நாற்பதாயிரம்ன்ட்டு பே பண்ணி கிளாஸஸ்க்கும் போயிட்டாங்க. பட் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வரும்பொழுது என்ன ஆச்சுன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸுக்கு தான் வந்து மெயின்ஸுக்கே வந்து போயிருந்தாங்க. ஓகேங்களா? ஸ்டார்டிங் மார்க்கே ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் தான் வந்து மெயின்ஸுக்கு வந்து செலக்டட் மார்க் லிஸ்ட்டே வந்துச்சு போன தடவை ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் அப்போ. ஓகேங்களா? அதனால வந்து நீங்கள் வந்து இவ்வளோ சொல்கிறாங்க, நம்ம வந்து போய் சேர்ந்துடலான்ட்டு போயிட்டு காசை கொடுத்து வேஸ்ட் பண்ணுறாதீங்க. நீங்கள் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எலிஜிபிள். நீங்கள் வந்து இப்போ கண்டிப்பாக போய் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? நம்மளோட இது படி பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் தேர்ட்டி ஒன் தேர்ட்டி ஃபைவ்னே சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நம்பாதீங்க. நம்ம அஃபிஷியல் ஆன்சர் கீ T N P S C மூலமாக வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு அனலைஸ் பண்ணி அதில் கண்டிப்பாக நமக்கே தெரிஞ்சிடும் எவ்வளோ வரும் நமக்கு மார்க்குன்றதை. அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்போ சேர்ந்துக்கலாம். ஸோ வெளியாட்கள் சொல்கிறாங்கன்ட்டு நம்பி போய் எதுவும் சேர்ந்துடாதீங்க. ஏன்னா போன வருஷம் ஒன் தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்னு சொல்லி நிறைய பேரை சேர வச்சுட்டாங்க. அட் லாஸ்ட்டு ரிசல்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸுக்கு மட்டும்தான் மெயின்ஸுக்கு அலோவ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு மேலே எடுத்திருந்தவங்க மட்டும்தான் பாஸ் பண்ணியிருந்தாங்க, மெயின்ஸுக்கு போகிறதுக்கு எலிஜிபிள் ஆயிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து சேருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற மேலும் தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல் கொஸ்டின் பேங்க்கை வந்து டீகோட் பண்ணுவோம். எந்தெந்த கொஸ்டின் பேங்க் வந்து எந்தெந்த சப்ஜெக்ட்லேருந்து கேட்டிருக்காங்க, எந்த புக் பேக்லேருந்து கேட்டிருக்காங்க, வருஷம் வருஷம் எப்படி கேட்டுட்டு வராங்க, இந்த வருஷம் எப்படி கேட்டிருக்காங்கன்றதை நம்ம ஒரு கிளியர் கட் டீகோட் பண்ணி பார்ப்போம். அதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு அடுத்த வருஷம் குரூப் டூக்கு படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இது கண்டிப்பாக வந்து ஒரு யூஸ்ஃபுல் வீடியோவாக இருக்கும். நான் நெக்ஸ்ட் வீடியோ அதுதான் போஸ்ட் பண்ண போகிறேன். மறக்காமல் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.